அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறேன். 63 வயது பாட்டி, 63 வயது, தனியாக தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் மகன், ஒரு அப்பா, ஒரு அம்மா இருந்திருக்கிறாங்க. இந்த அப்பா அம்மா வந்து மகனை தனியாக விட்டுட்டு ஒரு திருமண வீட்டுக்காக அட்டனுக்கு போயிருக்கிறாங்க. இது கொழும்புல நடந்த சம்பவம். இவங்க வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதாவது இன்றைக்கு நைட் வர இருந்தவங்க வர இல்லை. கால் பண்ணி சொல்கிறாங்க, தம்பி நான் இவருக்கு வயது 18 வயது, மகன் நாங்கள் வர முடியலை, நாங்கள் சித்தப்பா வீட்டில் இருந்துட்டு நாளைக்கு வரோம், நீங்கள் கவனமாக வீடை மூடிட்டு தூங்கணும், சாப்பாடு வந்து பக்கத்து வீட்டு ஆச்சிக்கிட்ட கேளுங்க, அவங்க தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன செய்திருக்காரு, தூங்குறதுக்கு முதல்ல இரவு ஒரு 9 மணி இருக்கும் சொல்லியிருக்காரு. இப்போ ஆச்சி அப்பா ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவாராம். ஆன்ட்டி இந்த அட்டனுக்கு போனாங்க கல்யாணத்துக்கு, உங்களுக்கு தெரியும் தானே, இன்றைக்கு வரமாட்டாங்களாம், சித்தப்பா வீட்டில் தான் தங்குறாங்களாம், நீங்கள் உங்கள்கிட்ட சாப்பாடு நைட்டுக்கு ஏதாவது நீங்கள் செஞ்சுருந்தால் உங்கள்கிட்ட வாங்கிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களும் என்ன செய்திருக்காங்க, சாப்பாடு எடுக்கிறதுக்காக கொஞ்சம் முன்னுக்கு இருங்கன்னு எடுத்துகிட்டு வரேன்னு கிச்சனுக்கு போயிருக்காங்க. பிறந்ததுலேருந்து தெரியும் இந்த 18 வயது இந்த இவனை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் வருது. அவனை சின்னதுலேருந்து தெரியும் இவங்களுக்கு. போயிருக்கிறாங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வர. இவன் என்ன செய்திருக்கிறான், அந்த வயது கோளாறுன்னு சொல்லுவாங்க, இது வயது கோளாறு இல்லை, நான் சொல்லுவேன் இல்லை, சின்னவங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, கடி. என்ன செய்திருக்கிறார், மெயின் ஆஃப் பண்ணியிருக்கிறார். ஆன்ட்டி கரண்ட் போய் ஆன்ட்டி என்று சொல்லியிருக்கிறார். அவங்க வெளியில் வந்து பார்க்குறதுக்கு முதல்ல அவங்கள அப்படியே கட்டி பிடிச்சி அந்த ரூம் ஒன்றுக்கு இழுத்து தள்ளி விட்டுருக்கிறார் இந்த படியன். பிறகு அவங்க சத்தம் போட்டிருக்காங்க, கூச்சலிட்டிருக்காங்க. ஆக்களெல்லாம் வீட்டுக்கு வர இவர் பின் கதவால் ஓடிட்டாராம். 3 நாள் ஆள் வர இல்லை. அம்மா அப்பா அடுத்த மறுநாள் வந்திருக்காங்க. 3 நாள் வர இல்லை. ஆள் கண்டிக்கு போய் அவங்களோட சித்தி வீட்டுக்கு போயிட்டு அங்கே தங்கி இருக்கிறார். பாருங்கள் எப்படி நிலைமை. ரொம்ப கவனம் பார்த்து நடந்துக்கோங்க எல்லாரும்.